நீங்கள் கேட்கவிருப்பது Paramabhagavadhan கச்சேரி சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் தி. ஜானகிராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Gomathi ஸ்ரீ. Paramabhagavadhan. அன்னக்குடி சம்புவையர் கண்டு முதலை கவனிப்பதற்காக ஒரு மாத லீவில் ஊருக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் விதி வேறு ஏற்பாடு செய்திருந்தது. அறுப்பு அறுத்த நாள் களத்திற்கு வர தாமதமாயிற்று. சிவந்தான் மசமசவென்று எருமை மாதிரி அசைந்தான். நடையை வீசி போடுடா சிவந்தான் என்று எரிச்சலுடன் ஒரு சத்தம் போட்டார் சம்பு. ஆனால் வார்த்தையை முழுவதும் முடிக்கவில்லை. சிவ என்றுதான் அவரால் சொல்ல முடிந்தது. மூன்று தடவை சிவந்தான் சிவந்தான் என்று சொல்ல போராடினார். மூன்று தடவையும் சிவ என்பதற்கு மேல் சொல்ல முடியவில்லை. அவ்வளவுதான். கையிலிருந்த குடை நழுவி கீழே விழுந்தது. கால் துவண்டது. ஆள் கீழே பொத்தென்று விழுந்து விட்டார். இந்த உலகில் அவரது காலம் முடிந்துவிட்டது. சிவகணங்கள் ஓடோடி வந்தார்கள். யமதூதர்களை விரட்டி அடித்துவிட்டு சம்புவையரை அழைத்துக் கொண்டு கைலாசத்தை நோக்கி புறப்பட்டார்கள். என்ன உபசாரம், என்ன மரியாதை, எவ்வளவு அன்பு! சம்புவுக்கு ஒன்றும் புரியவில்லை. சுவாமி, நாங்கள் சிவகணங்கள். பூ உலகத்தை துறக்கும் போது தாங்கள் சிவா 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 என்று மூன்று தடவை எங்கள் அப்பன் நாமத்தை சொன்னீர்கள். ஓடி வந்துவிட்டோம். கைலாசநாதரின் சன்னதியில் தங்களை கொண்டு சேர்க்கப் போகிறோம். சாகும்போது சிவ என்று ஒரு தடவை சொன்னாலே போதும், மூன்று தடவைகள் சொன்னீர்களே. மூன்று தடவையா? சிவா என்றா? நானா என்று திகைப்புடன் கேட்டார் சம்பு. ஆமாம், மூன்று தடவை.
Sample complete. Ready to continue?